கொட்டஞ்சத்திரத்தில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அலுவலகம் திறப்பு விழா நடந்தது விழாவிற்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் ஜெயராமன் தலைமையேற்று பேசினார் முன்னாள் மாவட்ட தலைவர் பழனி கனகராஜ் முன்னிலை வைத்து பேசினார் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் பங்கேற்று குத்துவுல கேட்டி அலுவலகத்தை திறந்து வைத்து பேசினார் மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் ஒட்டஞ்சேத்திரம் நகரத் தலைவர் குமாரதாஸ் ஒட்டஞ்சத்திரம் முன்னாள் கிழக்கு ஒன்றிய தலைவர் ருத்ரமூர்த்தி மற்றும் மாநில மாவட்ட நகர அனைத்து பிரிவு நிர்வாகிகள் பங்கேற்றனர் பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் செய்தியாளர்களிடம் பேட்டி அளித்த போது கூறியதாவது அரசியல் அனுபவமுள்ள உள்ள பெற்ற சகோதரர் ஜெயராமன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் ஏற்கனவே தலைவராக இருந்த கனகராஜ் அவர்களது பதவி முடிந்தது வேத பல வேலைகள் கட்சியில் இருக்கிறதுனால இரண்டு பதவி தொடர முடியும் அதனால ஜெயராமன் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அவரது பெரும் முயற்சியில இன்னைக்கு மாவட்ட அலுவலகம் இதுவரைக்கும் தான் மாவட்ட அலுவலகம் அரசியல் கணக்கு வழக்குகளை கொஞ்சம் சரி பார்க்கறதுக்கு பழனியோட தான் சரியா இருக்கும்னு தொண்டர்கள் சொன்னதுனால சில அரசியல் கணக்குகளை சரி செய்ய இருக்கிறதுனால ஒட்டஞ்சல மாவட்ட அலுவலகம் துவங்கப்பட்டிருக்கு அது என்ன அரசியல் கணக்குன்னு உங்களுக்கு தெரியும் சில விஷயத்தை சொல்லாமல் சொன்னாதான் அதுல சுவாரஸ்யம் இருக்கும் இந்த ஒட்டச் சேத்திரத்தில் ஒரு அமைச்சர் எம்எல்ஏவா இருக்கார் அசைக்க முடியாத எம்எல்ஏவா இருக்காரு மந்திரியா இருக்கார் பல ஆண்டுகளாக இருக்கார் ஆறு முறை ஆறு முறைன்னு நினைக்கிறாங்க ஆனால் இந்த தொகுதிக்கு என்ன நல்லது நடந்திருக்குன்னு தெரியல இங்க வந்த உடனே சொன்னாங்க பரப்பலாறு அணை தூர்வாரன்னு சொல்லி பல வருஷமா சொல்லிட்டு இருக்கிறாரு அவர் அமைச்சரானதுக்கு அப்புறம் கூட அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கலன்னு சொல்றாரு அவர் அணைய தூர் வாரம் வரலீங்க அவர் வேற ஏதோ வாரு வாரம் வாரம் வந்திருக்காரு அவர்கிட்ட போய் நீங்க அணைய தூர் அவர் என்ன செய்வார் இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக இருந்து திமுக அகற்றப்பட்ட பிறகுதான் இதெல்லாம் நடைபெறும் இது மாதிரி இந்த இந்த பகுதியில் நிறைய பிரச்சனை இருக்கு இயற்கை வளங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனை இருக்கு எல்லாத்தையுமே தேர்தல் நேரத்தில் பணம் கொடுத்து சமாளிச்சிடலாம் மக்கள் கோபத்தை வருத்தத்தை ஆத்திரத்தை எல்லாம் பணத்தால் சரி செய்யலான்ற அந்த அணுகுமுறை இருக்கு இது திமுகவினுடைய அணுகுமுறை அது இந்த முறை இது பலனளிக்காது பணபலத்தை காமிச்சு தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்பது பலனளிக்காதுங்க அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளி தான் அலுவலகம் இங்கே இருந்து தோன்று சமீபத்தில் ரெண்டு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஒன்று வகுப்பு சட்டம் திருத்த சட்டம் பாராளுமன்றத்தில் நடைபெற்றது நிறைவேறியது ஒரு வரலாற்று திருப்பு முனை அதை ஆதரித்து வாக்களித்த அத்தனை கட்சி எம்பிக்களையும் நான் மனமாற பாராட்டுகிறேன் குறிப்பா தேவகவுடா போன்றவர்கள் எல்லாம் பதினான்கு மணி நேரம் அவையில் அமர்ந்து விவாதத்தை பார்த்து அதை ஆதரித்து வாக்களித்திருக்கிறார் இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்த்து வக்பு சட்டம் ஏதோ இஸ்லாமியர்களுக்கு எதிரானது ஒரு பொய் பிரச்சாரத்தை சொல்லியிருக்கிறாங்க நேற்று தமிழ்நாட்டில் ஒரு முஸ்லீம் லீக் இருக்கு தமிழ்நாடு முஸ்லீம் லீக் அதனுடைய தலைவர் இந்த வக்பு வாரிய திருத்த மசோதாவை ஆதரிச்சிருக்கிறார் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம்னா அவர் முஸ்லீம் லீக் கட்சியில ஒரு பிரிவு எப்படி ஆதரிக்குது பல இஸ்லாமிய தலைவர்கள் கேட்டுக்கொண்டதுனால தான் இந்த திருத்த மசோதாவே வந்தது ஏன்னு சொன்னா வக்பு சொத்துக்களை அந்த சமுதாயத்திலேயே சில பேர் கபலீகரம் செய்கிறார்கள் என்பது அந்த சமுதாயத்தினுடைய குற்றச்சாட்டை அதனால இந்த வக்பு வாரிய திருத்த மசோதா இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை வக்புக்கு சொந்த சொந்தமான சொத்துக்களை சில தனி நபர்கள் சொந்தம் கொண்டாடுவது கபலீகரம் செய்வதை அனுமதிக்காது என்றதான் இதில் இஸ்லாமிய சமூகத்திற்கு கிடைக்கிற மிகப்பெரிய நர்ச்சி இதை புரிந்து கொண்டால் ஒவ்வொரு முஸ்லீம் இதை பாராட்டுவார் நம்ம சொத்து நம்ம சமயத்தை வளர்ப்பதற்காக ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காக கொடுக்கப்பட்ட சொத்துக்கு ஐயா நரேந்திர மோடி அவர்களது முயற்சியினால இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய சமூகத்தின் கையில் இருக்கும் என்பதை பாராட்டுவார் இன்னொரு பக்கம் எப்படி வற்பு சொத்தை தனிநபர்கள் ஆக்கிரமிப்பதை இந்த சட்டம் தடுத்திருக்கிறதோ அதே போல முஸ்லீம்கள் அல்லாத இந்துக்கள் கிறிஸ்தவர்களுடைய சொத்தை அவர்களது நிலத்தை அவர்களது கோவில் சொத்தை வக்பு வாரியமும் சொந்தம் கொண்டாட முடியாது தேவையான ஆதாரங்கள் இல்லாமல் அதை செய்ய முடியாது என்பதை இந்த சட்டம் நிறைவேற்றிருக்கு இது பெரிய ரொம்ப பெரிய ஒரு ஆறுதல் குறிப்பாக தமிழ்நாட்டில் திருச்சி பக்கத்தில் இருக்கிற திருச்செந்துறை திருச்செந்தூர் இல்லை திருச்செந்துறை அந்த கோவில் நிலங்கள் எல்லாம் வத்புக்கு சொந்தம்னு சொன்னபோது தான் இந்தியாவிலேயே ஒரு புரட்சி வெடிச்சு தமிழ்நாட்டில் இருந்து தான் இந்தியாவில் பல புரட்சி வெடிக்குது அந்த திருச்செந்துறை கோவில் விவகாரம் தான் பெரிய திருப்பு முனையாக மாறியது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலாக இருக்கிற அந்த கோவில் எல்லாம் சமீபத்தில் வந்த வக்பு வாரியம் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லும்போது அது மக்கள்கிட்ட ஒரு பெரிய வீதியை உருவானிடுச்சு கேரளாவில் இன்றைக்கி இந்த வங்கு வாரிய சட்டம் வந்த உடனே திருத்த மசோதா வந்த உடனே கிறிஸ்தவ அமைப்புகள் கிறிஸ்தவ சர்ச்சுகள் இதை பெரிய விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க நரேந்திர மோடியை பாடு ஏன்னா அங்கே வந்த வங்குனால கிறிஸ்தவ நிலங்களுக்கு சர்ச்சு நிலங்களுக்கு அங்கே பிரச்சனை இப்படி எல்லாமே வங்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையை நாட்டில் உருவாக்கி இருந்ததை மாற்றி இஸ்லாமியரது சொத்துக்கள் சில தனிநபர்களுக்கு போவதை தடுக்கவும் இஸ்லாமியர் அல்லாதவர் சொத்துக்கள் வங்கு வாரியம் தவறாக சொந்தம் கொண்டாடுவதை தவிர்க்கவும் இந்த வக்விப்பீடு வந்துருக்கு அதனால் இதை தேசபக்தி உள்ள சமூக நல்லிணக்கத்தை விரும்புவதில் எல்லாரும் பாராட்டுறாங்க நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தியில் ராமராலயம் எழுப்பியது எவ்வளோ முக்கியமோ காஷ்மீரில் முன்னூற்றி எழுபதாவது சிறப்பு பிரிவை நீக்கியது எவ்வளோ முக்கியமோ அதற்கு சற்றும் குறையாத முக்கியத்துவம் உள்ளதாக இந்த வக்வா போர்டினுடைய திருத்த சட்டம் இதை பாரதிய ஜனதா கட்சி இதை துணிச்சலோடு செய்த பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களை நாங்கள் அவர் இரண்டு நாட்களுக்கு முன்பாக ராமேஸ்வரம் அரசாங்கம் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கவில்லை மோடி தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றாரு தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டமும் இல்லை இப்படி எல்லாம் பேசுகிற திமுக பிரதமர் தமிழ்நாட்டிற்கு பாம்பன் பாலத்தை அர்ப்பணிக்க வருகிறார் எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக நலத்திட்டங்கள் அறிவிக்க வருகிறார் அந்த நேரத்தில் முதல்வர் இருந்து பிரதமரை வரவேற்காமல் அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளாமல் அதை புறக்கணித்துவிட்டு அவர் ஊட்டிக்கு குழு போய் உட்கார்ந்து இது தமிழக மக்களுக்கு திமுக அரசாங்கம் செய்கிற மிகப்பெரிய துரோகம் என்னைக்குமே புரோட்டோகால் படி பிரதமர் ஒரு மாநிலத்திற்கு வரும்போது முதல்வரே இருந்து வரவேற்பதும் அந்த நிகழ்வில் கலந்து கொள்வதும் இது ஒரு மரபு அரசு மரபு கவர்மெண்ட் புரோட்டோகால் இது நடந்தது ஒன்றும் பிஜேபி நிகழ்ச்சி இல்லை பிஜேபி நிகழ்ச்சிக்காக முதல் பிரதமர் ஐயா வரல வந்தது தமிழக அரசுக்கான திட்டங்களை அறிவிப்பது தமிழ்நாட்டிற்கு பாம்பன் பாலத்தை அர்ப்பணிப்பது அதற்காக வந்திருக்கிறார் அதனால் முதல்வர் கலந்து கொண்டிருக்கணும் இது போன்ற தவறுகளை எதிர்காலத்தில் செய்யக்கூடாது அதை திருத்திக் கொள்ளணும் திமுக அரசாங்கம் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்

நாங்கள்லாம் சேர்ந்து சே எதிர்கட்சி யார் சார் அவங்க கூட்டணி கட்சி தான் ஏற்கனவே நீட்டுக்கு எதிராக முழங்குற கட்சி தான் நீட்டி முழங்குற கட்சி தான் நீட்டுக்கு எதிரான வழக்குகள் இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது உச்ச நீதிமன்றம் சொல்லிதான் நீட்டு வந்தது தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு தர முடியாது என்று உச்ச நீதிமன்றம் மறுத்திருக்கிறது நான் சொல்றது ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாலேயே இன்னைக்கு எந்த மாநிலத்தினுடைய உயர் நீதிமன்றத்திலும் நீட்டு சம்பந்தமான வழக்குகள் நடக்கக்கூடாது சுப்ரீம் கோர்ட்டில் தான் நடக்கணும்னு உச்ச நீதிமன்ற டைரக்ஷன் கொடுத்த மதுரை ஐகோர்ட்ல ஒருத்தர் போட்டு ஒரு பருவம் ஒரு டேம்னு சொல்றேன் இங்கிலீஷ் இது மண்டல் மாவட்ட மாநில தேசிய தலைவர் எல்லாருக்கும் செல்லுங்க ஒரு டேர்ம் இருந்ததுக்கு அப்புறம் இன்னொரு டேர்ம் எக்ஸ்டன்ட் பண்ணுவாங்க ரெண்டு டேம் இருந்ததுக்கப்புறம் மூணாவது டேர்ம் இந்த நாட்டில் யாருக்குமே அதுக்கு விதிவிலக்கு எக்ஸ்டென்ஷனே கிடையாது அர்ஷாவாக இருந்தாலும் நட்டாவாக இருந்தாலும் ரெண்டு டேர்ம் இருந்தாச்சுன்னா அவங்க வேற அசைன்மெண்ட் கட்சி வேலைக்கு தான் போகணும் வேறு பொறுப்பு தான் போகணும் தலைவராக இருக்க முடியாது தமிழ்நாட்டில் ஏற்கனவே இரண்டு தலைவர்கள் தமிழிசை அக்காவும் பொன்னார் அவர்களும் ரெண்டு டேர்ம் இருந்திருக்காங்க அஞ்சு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் தலைவராக இருக்காங்க அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஏற்கனவே இரண்டு தலைவர்கள் இள கணேசன் அவர்களும் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஒரு டேர்ம் தான் இருந்திருக்காங்க அதுக்கப்புறம் கட்சி அவனுக்கு வேலை வேலை கொடுத்துருக்கோம் புரியுதான் அவனுக்கு ரெண்டு டேர்ம் இருக்க தலைவர்களும் தமிழ்நாட்டில் இருக்காங்க ஒரு டேர்ம் இருந்தவர்களுக்கும் பெரிய தலைவர்கள் முன்னுதாரணமாக இருக்காங்க அப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஐயா மோடி அவர்கள் என்ன முடிவு செய்வார் எனக்கு தெரியாது இது எல்லாமே தேசிய தலைமையினுடைய முடிவு ஆனால் நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் போன்ற ஒரு மகத்தான தலைவர் ஒரு இளம் தலைவர் அவர் மாதிரி ஒரு தலைவர் கட்சிக்கு தொடர்ந்து அவர் பயன்பெற்று வருவார் தேசத்திற்கு மிகப்பெரிய அசட் அவர் அவருக்குரிய எதிர்கால ஒளிமயமாக பிரகாசமாக இருக்கும் அவரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை கட்சி தான் முடிவு செய்யும் இதில் முடிவு செய்வதற்கு நாங்கள் யாருங்க கட்சி என்ன சொல்ல கட்சி

குஜராத்தில் மோடி அவர் முதல்வராக இருக்கும்போது அங்கே காங்கிரஸ் நியமித்த ஆளுநர் என்னெல்லாம் செஞ்சார் தெரியுமா இன்னைக்கு தமிழக ஆளுநரை கண்டிக்கிற காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தமிழ்நாடு ஆளுநரை காங்கிரஸ் கட்சி கண்டிக்கிறது தமிழ்நாடு காங் கேரளாவில் ஆளுநரை ஆதரிக்கிறேன் கேரள ஆளுநருக்கு காங்கிரஸ் கேரள காங்கிரஸ் தான் பெரிய ஆதரவு அங்கே மார்க்சிஸ்ட் கட்சி இருக்குது ஏன் அப்படி தமிழ்நாட்டினுடைய ஆளுநரை கண்டிக்கிறார் தமிழக காங்கிரஸ் கேரள ஆளுநரே கேரள காங்கிரஸ் ஆதரிக்குது ராகுல் காந்தியே கேரள காங்கிரஸ் தானே அங்கே தானே எம்பி போனார் இப்போதான் தான் ரிசைன் பண்ணியிருக்காரு பிரியங்கா காந்தி காங்கிரஸ் கேரளாவை சார்ந்தவங்க தானே அங்கே உள்ள காங்கிரஸ் ஏன் ஆளுநர் ஆதரிக்குது நேற்று வரைக்கும் இன்னைக்கு ஆளுநரை மாற்றிருக்காங்க வேற ஆளுநர் வந்திருக்காரு புதுசாக அதனால இதெல்லாம் மாநிலத்துக்கு மாநிலம் சந்தர்ப்பம் அது அரசியல் நான் ஒன்று கேட்குறேங்க பல்கலைக்கழகங்களில் வேந்தரா சான்சலராக முதலமைச்சர் தான் இருக்கணும்னு ஸ்டாலின் ஒரு மசோதா கொண்டு வந்தார் இதே மசோதா ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்களில் வேந்தராக ஆளுநர் இருக்கக்கூடாது முதலமைச்சர் இருக்கணும் இதுதான் கொண்டு வந்தாரு அப்போ கருணாநிதி என்ன சொன்னாருங்க அப்போ பேராசிரியர் அன்பழகன் என்ன சொன்னார் அன்பழகன் உச்சத்தில் போய் சொன்னார் இது முட்டாள்தனமானதுன்னு சொன்னார் ஜெயலலிதா செய்தது ஜெயலலிதா ஆளுநர் வேந்தராக ஆளுநர் கூட முதலமைச்சர் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னது அன்பழகன் மொழியில் முட்டாள்தனமானதுன்னா இப்போ அதையே சொல்கிற ஸ்டாலின் சொல்வது என்ன தனமானது என்பதை திமுக விளக்கணும் அது முட்டாள்தனம் இது என்ன தனம் கேட்க ஆள் அன்பழகன் அதுக்கு ஒரு காரணம் சொன்னார் ஆளுநர்கிறவரை தொடர்ந்து பதவியில் அந்த சீட்டில் உட்கார்ந்து இருப்பார் அவர் யூனிவர்சிட்டிக்கு அவர் தான் சான்சலர் முதலமைச்சர் என்பவர் ஒரு ஆட்சி கவிழ்ந்து விட்டால் மெஜாரிட்டி இல்லை ஆட்சி கவிழ்ந்துருச்சு அந்த மாநிலத்தில் குடியரசு தலைவர் ஆட்சி வருது பிரசிடென்ட் ரோல் சிஎம்ஏ இல்லை அப்போ யாருங்க சான்சலர்னு கேட்டார் நல்ல கேள்வி தானே அதுக்கு பதில் என்னன்னு சொல்ல சொல்லுங்க திமுக சும்மா ஆளுநர் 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 பிரச்சனை உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ நாங்கள் கேட்டுக்கொள்வோம் ஜனநாயகத்தில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு இறுதியானது அது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இறுதியானது மத்திய அரசு தேவை என்றால் கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் கேட்கும் அரசமைப்பு இருக்காங்க கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் கேட்டு இந்த தீர்ப்புக்கு முழு விளக்கம் கேட்கும் ஏனால் கவர்னரை கட்டுப்படுத்துகிற இந்த அதிகாரம் இந்த தீர்ப்பு குடியரசுத் தலைவரையும் கட்டுப்படுத்துமான் கேட்க வேண்டியிருக்கு விளக்கம் கேட்க வேண்டியது நீதிமன்றம் அதுக்கு விளக்கம் சொல்லணும் கவர்னருக்கு என்ன பொருந்ததோ அது குடியரசு குடியரசு அதே மாதிரி ஒரு மாதத்துக்குள்ளே மசோதால கையெழுத்து போட்டு அனுப்பணுமா ஒரு சந்தேகம் வருது காமன் மேனாக எனக்கு ஒரு சந்தேகம் வருது அப்போ நீதிமன்றம் அதை சொல்லும் விளக்கம் சொல்லும் இல்லை மத்திய அரசு விளக்கம் கேட்கும் அதுக்குள்ளே இங்கே வந்து கவர்னர் மாற்று அதை மாற்று நீங்கள் எப்பயுமே கவர்னரை மாற்றுன்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க இன்னும் ஒரு வருஷத்தில் உங்களை மக்கள் மாற்ற போகிறாங்க அதுக்குள்ளே என்ன கவர்னரை மாற்று அடுத்த புதிய அரசுக்கு திமுக இல்லாத புதிய அரசுக்கு ரவி அவர்கள் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டு தான் போவார் அதுக்குள்ளே மாற்றுகிற பேச்சுக்கே இடம் கிடையாது